So guys, நம்ம யாருமே எதிர்பார்க்காத சம்பவங்களெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளை எப்படா ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக ஒரு புது கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி இருந்த கட்சிகள் என்ன பண்ணாங்க, ஆளும் கட்சி என்ன பண்ணியிருக்கு, எதிர்கட்சி என்ன பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஃபாலோ பண்ணி அந்த ஒரு விஷயத்தில் அவங்களோட ஒரு படி நம்ம மேலே பண்ணணும் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா புதுசாக வர கட்சிகள் பண்ணுவாங்க. இது அப்படியே பார்த்தோம்னா ரிவர்ஸாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தளபதி விஜய் அவர்கள் பார்த்தோம்னா வர ஜூன் 28 10th +2ல் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அப்படின்னு மார்க் எடுத்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே பார்த்தோம்னா மீட் பண்ணி அவங்களுக்கு பார்த்தோம்னா கிஃப்ட் பண்ணி ஒரு பாராட்டு விழா நடத்த போகிறாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். லாஸ்ட் இயரும் பண்ணியிருந்தார், இந்த இயரும் பண்ண போகிறாரு. ஸோ இதுக்கு பார்த்தோம்னா நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இதுக்கு நடுவில் பார்த்தோம்னா குறுக்க இந்த கௌசிக் வரலாமா அப்படின்னு மாதிரி பார்த்தோம்னா நம்ம திமுக கட்சியோட தலைவர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தோம்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவருமே 10th +2 மாணவர்களுக்கு பார்த்தோம்னா பாராட்டு விழா நடத்த போகிறாரு வர ஜூன் 14ஆம் தேதியாமா. அதாவது நாளைக்கு பார்த்தோம்னா நடத்த போகிறாங்கன்னு சொல்லப்படுது. அதுவும் பார்த்தோம்னா என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 10th +2ல் பார்த்தோம்னா தமிழில் வந்து 100% மார்க் வாங்கியிருக்கிறவங்கள கூப்பிட்டு பாராட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. தமிழில் மட்டும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னா மற்ற சப்ஜெக்டில் என்ன அப்படிங்கிறது தெரில. இந்த கேட்டகிரியில் 100% பார்த்தோம்னா மார்க் வாங்கியிருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை பார்த்தோம்னா மாநில அளவில் வந்து மீட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. இதை பார்த்தோம்னா நியூஸ் சேனல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாளைக்கு இது நடக்க போகிறதா சொல்லப்படுது. ஸோ இதில் பார்த்தோம்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து தளபதி விஜய் அவர்கள் பண்ணுற ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது பக்காவாக தெரியுது. இதை விட இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ நாளாக பார்த்தோம்னா ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ணி இந்த மாதிரி பண்ணாதவங்க இப்போயே புதுசாக பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதாவது ஆட்சிக்கு வந்து பார்த்தோம்னா 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. இந்த 3 வருஷத்துலேயே பார்த்தோம்னா ஃபஸ்ட்டே பண்ணியிருக்கலாம், ஆனால் அதை அவங்க பண்ணல. ஆனால் இப்போ தளபதி விஜய் அவர்கள் பண்ணுறதுனால பண்ணுறாங்க. காரணம் பார்த்தோம்னா, இந்த 10th +2 படிக்கிற மாணவர்கள் பார்த்தோம்னா டெஃபினட்டாக பார்த்தோம்னா அடுத்த எலெக்ஷன் அப்படிங்கும்போது ஓட்டு போடுற இடத்துக்கு வந்துடுவாங்க. அதனால் பார்த்தோம்னா இளைஞர்களை கவர்றதுக்காக இந்த மாதிரி திமுக பண்ணுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பட் இவ்வளோ நாளாக திமுக அதை ஏன் பண்ணல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. தளபதி விஜய் அவர்கள் பண்ணுறாரு, அதனால் இவங்களும் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் தளபதி பார்த்து கொஞ்சம் பயம் வந்துடுச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதுவும் பார்த்தோம்னா இந்த தமிழ் பற்றுங்கிறது இந்த இடத்துல தூக்கிட்டு வர்றாங்க. அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். இவங்களுக்கு நிஜமாகவே தமிழ் பற்று இருந்துச்சு அப்படின்னா இங்கே நிறைய ஸ்கூலில் பார்த்தோம்னா தமிழ் பேசினாலே ஃபைன் போடுறாங்க அப்படின்றதெல்லாம் நிறைய ப்ரைவேட் ஸ்கூலில் நடக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்தோம்னா பார்த்து கவனித்து இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் போடக்கூடாது அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா ஏதாவது பண்ணலாம் கவர்மெண்ட் சைடு, அதை பண்ணுறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ரோட்டில் நடந்து போனால் கூட எந்த ஒரு போர்டுலையுமே பார்த்தோம்னா பெரிய அளவில் தமிழ் வந்து பார்க்க முடியாது. நிறைய இங்கிலீஷ் நேம் தான் இருக்கும். இல்லைனா தமிழே பார்த்தோம்னா இங்கிலீஷில் எழுதி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான பலகைகளெல்லாம் இருக்கக்கூடாது, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு தமிழை தான் பேர் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். அதுவும் பண்ணுறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி பார்த்தோம்னா தமிழுக்கு எந்தெந்த இடத்துல முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுக்காம இந்த மாதிரி டைமில் மட்டும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி வர்றாங்க. இதெல்லாம் பார்த்தோம்னா ஓட்டுக்காக தான் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியுது. கவர்மெண்ட் ஸ்கூல் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு தரத்தில் பார்த்தோம்னா சிறந்தது கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூலே பார்த்தோம்னா சரியாக ஒரு இடங்கள் கட்டாமல் இருக்குது. அதெல்லாம் பார்த்தோம்னா இடிஞ்சுருகிற நிலமையில் இருக்குது. அதனால் பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து ப்ரைவேட்டுக்கு தான் தங்களோட குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. அதனால் அரசு பள்ளிகளை பார்த்தோம்னா நம்ம தரத்தில் உயர்த்தலாம் அப்படின்னு கூட ஸ்டெப் ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் எல்லா ஊர்லேயுமே வந்து லைப்ரரி அப்படிங்கிறது ரொம்பவுமே சீரழிஞ்சு தான் கிடக்குன்னு சொல்லணும். அதை பார்த்தோம்னா ப்ராப்பராக எடுத்து நடத்துறதுக்குண்டான ஸ்டெப் ஏதாவது எடுத்து வச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதுவும் கிடையாது. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தோம்னா இந்த எலெக்ஷன் டைமில் வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு. சிவகங்கையிலே எங்கேயோ நினைக்கிறேன். ஸோ புதுசாக கட்டப்பட்ட ஸ்கூல் பார்த்தோம்னா இடிஞ்சு விழுந்து குழந்தைங்க தலையில் விழுந்து பார்த்தோம்னா அவங்க மண்டையெல்லாம் உடஞ்சிருச்சு. நல்ல வேளை உயிருக்கு எந்த சேதமும் இல்லை. ஸோ அந்த மாதிரி பார்த்தோம்னா கட்டப்பட்ட 6 மாதத்துலேயே ஒரு ஸ்கூல் இடிஞ்சு விழுகுது அப்படின்னா அதை எந்த அளவுக்கு சீரமைக்கணும் அப்படின்னு கூட நான் வேலைகளை பார்த்துருக்காங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக அதுவும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி பார்த்தோம்னா படிப்புக்கு சம்மந்தப்பட்ட அரசு பள்ளிகளில் பார்த்தோம்னா எந்த ஒரு விஷயத்தையுமே பெருசாக பண்ணாத இவங்க பார்த்தோம்னா இப்போ தமிழில் வந்து மார்க் எடுத்திருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ணி நாங்கள் பாராட்ட போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பார்த்தோம்னா ஓட்டுக்காக தான் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதுவும் விஜய் அவர்கள் பார்த்தோம்னா அடுத்த எலெக்ஷனில் நிற்கிறாரு. அவருக்கு பார்த்தோம்னா மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. ஸோ மக்கள் பார்த்தோம்னா கண்டிப்பாக அவருக்கு ஓட் பண்ணிடுவாங்க. அதை பார்த்தோம்னா டைவர்ட் பண்ணணும் அப்படின்ற காரணத்துக்காகவே பார்த்தோம்னா இப்போ தளபதி விஜய் அவர்கள் பண்ணுறதே பார்த்தோம்னா திரும்பி ஒரு ஆளும் கட்சி பண்ணுறது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே பார்த்தோம்னா ஆளும் கட்சிக்கே தளபதி கற்றுக் கொடுக்க வேண்டியது இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது. அதுவும் வரப்போகிற சட்டமன்ற எலெக்ஷனில் பார்த்தோம்னா 200க்கு 200 அப்படின்னு அடிக்கணும் அப்படின்ற மாதிரி வேறு பார்த்தோம்னா ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த தேர்தலில் 40க்கு 40 அடிச்சிட்டாங்க அப்படின்னு தைரியத்தில் அப்படி பேசுகிறாரு போல். ஆனால் இந்த தேர்தலில் பார்த்தோம்னா அவருக்கு விழுந்த ஓட்டுகள் எல்லாமே வந்து கூட்டணி கட்சிகளாலும் இது மட்டும் இல்லாமல் பிஜேபி உள்ள வந்துடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காகவும் விழுந்த ஓட்டுகள் தான். அதை பார்த்தோம்னா அவர் தப்பாக நினச்சிட்டார் போல். ஸோ டெஃபினட்டாக 2026 200க்கு 200 அப்படிங்கிறதுலாம் ரொம்பவுமே கஷ்டம். எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்கள் பார்த்தோம்னா எதிர்கட்சியாக வர்றதுக்கு இல்லைனா ஆளும் கட்சியாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்குண்டான ஒரு ப்ராப்பரான ஒர்க்கை பார்த்தோம்னா டிவிக்கே வந்து இந்த 2 இயர்ஸில் பண்ணி பக்காவாக கட்டமைக்க போகுது. அதுக்குண்டான அடித்தளம் பார்த்தோம்னா அடுத்து நடக்க போகிற முதல் மாநாட்டிலே அமைய போகுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ தளபதி விஜய் அவர்கள் பண்ணுற ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா ஆளும் கட்சியாக இருக்கிற திமுக வந்து 10th +2 ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ணி ஸோ இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிற நம்ம தளபதி அவர்களோட கொள்கையை ஃபாலோ பண்ணி பார்த்தோம்னா இத்தனை வருஷமாக ஒரு கட்சி, அதுவும் இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக பார்த்தோம்னா ஃபாலோ பண்ணி தளபதி விஜய் அவர்கள் பண்ணுறதே திருப்பி பண்ணுது அப்படின்னா அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.